அப்பா குணசேகரின் அழைப்பை ஏற்று இந்தியா வந்த அனன்யாவை அவளது சித்தி மகள் அஞ்சலி பாட்டி வீட்டிலிருந்து அப்பாவை பார்க்க அழைத்துச் செல்ல அங்கே அஞ்சலிக்கு நிச்சயதார்த்தம் நிகழ்ச்சி நடக்கிறது குணசேகரனும் மகிழ்ச்சியாக இருக்க கூட்டத்தில் இருந்த ஒருவர் என்னப்பா குணசேகர் உன்னோட இரண்டாவது பொண்ணுக்கு மட்டும் கிராண்டா கல்யாணம் பண்ற உன் முதல் பொண்ணு ஆலைய காணுமே என்று கேட்க அங்கிருந்த கூட்டம் தங்களுக்கு தெரிந்த கதைகளை பேச ஆரம்பித்தனர் ஒருவர் இந்த தானே முதல் பொண்ணுக்கு பேசி முடிச்சிருந்தாங்க சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க இன்னொருவர் மூத்த பொண்ணு தப்பு பண்ண மாதிரி தெரியல அவன் நல்ல பொண்ணுதா எனக்கு தெரிஞ்சு அவ சித்தி மீனாவும் மக அஞ்சலியும் ஏதாவது பிளான் பண்ணிருக்கலாம் என்னதான் இருந்தாலும் மீனா குறுக்கு வழியில வந்தவ அம்மா புத்தி தானே பொண்ணுக்கும் இருக்கும் என சொல்ல கேட்ட குணசேகரன் முகம் கருகத் தொடங்கியது அப்போது அனன்யா அங்கே மித்திரனுடன் வந்து சேர்ந்தாள் சில வருடங்களாக காணாத அனன்யாவை அனைவரும் வரவேற்று அஞ்சலியை மறந்துவிட்டு அனன்யாவின் அழகை பாராட்ட அதில் கடுப்பானாள் அஞ்சலி அதே சமயம் அனன்யாவின் அருகில் மெதுவாக வந்த குணசேகரன் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா இந்த குட்டி பிசாச கூட கூட்டிட்டு வராதன்னு ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல இதுக்கு மேல என்ன சோதிக்காத என்று யாருக்கும் கேட்காதபடி குரலை தாழ்த்தி கேட்ட குணசேகரனுக்கு அனன்யா வேண்டுமென்றேதான் மித்திரனை அழைத்து வந்தாள் என தோன்றியது உங்களுக்கு இந்த என்கேஜ்மெண்டுக்கு நான் வர்றது விருப்பமில்லைனா அப்புறம் எதுக்கு என்ன ஃபாரின்ல இருந்து வர வச்சீங்க நாங்க அங்கேயே நிம்மதியா இருந்திருப்போம்ல இப்ப கூட ஒண்ணு கெட்டு போகல நான் என் பையன கூட்டிட்டு போற என்னை இனிமேல் கூப்பிடாதீங்க என்று சொல்லி மித்திரன் கையை பிடித்து அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாள் அதை பார்த்த அஞ்சலி வேகமாக சென்று அவள் கையை பிடித்துக் கொண்டு அக்கா நீ அப்பாவை தப்பா எடுத்துக்காத அவர் ஏதாவது டென்ஷன்ல பேசியிருப்பாரு அவருக்கு உன் மேலதான் பாசம் ஜாஸ்தி அவர் உன்னை பத்தி நினைக்காத நாளே இல்ல தெரியுமா என்று சொன்னவள் பின் அக்கா இன்னைக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட் உன்னோட பிளஸிங்ஸ் எனக்கு எப்பவும் வேணும் எனக்காக இங்கேயே இரு ப்ளீஸ் என்று கெஞ்ச நல்லவள் போல் நடித்த அஞ்சலிக்கு அனன்யா மீது பாசம் எல்லாம் இல்லை அவளை வெறுப்பேற்ற நினைத்தாள் அவ்வளவுதான் ஆனால் அது அனன்யாவுக்கும் புரிந்தது பின் அனன்யா தன் அப்பாவை பார்த்து இப்ப என்ன சொல்ல வரீங்க நான் இருக்கட்டுமா போகட்டுமா என்று கேட்க குணசேகரனுக்கும் அவளை எப்படியாவது துரத்த வேண்டும் என்ற எண்ணம் தான் இருந்தது தீட்டி இருந்ததால் அவளை துரத்தாமல் இருந்தார் அனன்யாவும் மித்ரனுடன் ஓரமாக போய் அமர்ந்தாள் என் மேல இவ்ளோ கோவமா இருக்காப்பா எதுக்காக என்ன எங்க வர வச்சிருக்காரு ஏதோ தப்பா தோணுதே என்று யோசித்தவளுக்கு தலைவலியே வந்தது மித்ரன் என்னாச்சுமா என்று விசாரிக்கும்போது கூட அதை உணராமல் அவள் ஆழ்ந்த யோசனையிலேயே இருந்தாள் பின் மித்ரன் அங்கிருந்த வேட்டரிடம் தண்ணி வாங்கி அனன்யாவிடம் கொடுத்து குடிக்க கொடுக்க அதை வாங்கி குடித்தவள் சிறிது நிதானத்திற்கு வந்து நன்றி சொல்லும் விதமாய் மித்ரனை முத்தமிட்டாள் அப்போது குணசேகரன் ஐம்பது வயது நிரம்பிய ஒரு நபருடன் அவளை நோக்கி வந்ததை அனன்யா குழப்பத்துடன் பார்த்தாள் அவரிடம் குணசேகரன் மிஸ்டர் சுதாகர் இவதா என்னோட மூத்த பொண்ணு அனன்யா என்று அறிமுகம் செய்தார் அதை கேட்டு சுதாகர் புன்னகைத்து மிஸ்டர் குணசேகரன் உங்க ரெண்டு பொண்ணுமே ரொம்ப அழகா இருக்காங்க நீங்க ரொம்ப லக்கி என்று சொல்ல என் சின்ன பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி என் மூத்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அதுதான் என் ஆசை என்கிறார் அதை கேட்ட அனன்யா என்ன அப்பா இவ்வளவு அன்பா பேசுறாரு பின்னாடி ஏதாச்சும் ஆப்பு வைக்க போறாரா என்று யோசித்தபடியே அமர்ந்திருந்தாள் பின் குணசேகரன் அம்மாடி அனன்யா வா வந்து நம்ம சுதாகர் கிட்ட பேசு இவர் மனசு வச்சா ராணி போல இருக்கலாம் என்று சொல்ல தன்னை வெளிநாட்டிலிருந்து வரவழைத்தது சுதாகருக்கு திருமணம் செய்து வைக்கதான் என்பது அவளுக்கு தெளிவாக புரிந்து வேதனை பட்டாள் அனன்யா அப்போது பிரகாஷும் அஞ்சலியும் வந்தனர் அனன்யா ஆரம்பத்தில் அப்பா தன்னை ஊருக்கு அழைக்கிறார் என்றதும் ஒரு ஓரத்தில் தன்னுடைய உணர்ந்து அதனை ஒரு தருணமாக இருக்கும் என்றே நினைத்தாள் ஆனால் அவளுடைய எண்ணம் இப்பொழுது சுக்குநூறாக உடைந்து போய்விட்டது அப்போது எல்லோர் கவனத்தையும் சிதறடிக்க செய்யும் வசீகரமான ஒருவன் காரில் வந்து இறங்கியதை அவள் கவனிக்கவில்லை அந்த இளைஞன் அந்த ஹாலிற்குள் வந்ததும் எல்லோருடைய கவனமும் அவன் பக்கம்தான் சென்றது பின் அனன்யா எனக்கு இவர்கிட்ட பேச எதுவும் இல்ல நான் கிளம்புறேன் என்று சொல்லி கிளம்ப முயல அவள் கையை பிடித்து கொண்டு அஞ்சலி அக்கா நீ அப்பாவ தப்பா நினைக்காத உன் மேல இருக்க தான் இப்படி பண்றாரு சுதாக்கு ரொம்ப பெரிய பணக்காரர் அப்பா சொல்ற மாதிரி நீ மட்டும் அவரை கல்யாணம் லைஃப் தான் சந்தோஷமா இருக்கும் என்று சமாதானப்படுத்த அப்ப நீயே அவரை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல என்கிறாள் அதிர்ச்சி அடைந்த அஞ்சலி ஏங்கா நான் தான் பிரகாஷ் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்னு உனக்கு தெரியும்ல பின்ன எப்படி இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்ன சொல்ல ரொம்ப நல்ல மாதிரி நடிக்காத நீ நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவ என்கிறாள் அனன்யா அதை கேட்ட குணசேகரன் கோபம் கொண்டு அனன்யாவின் கண்ணத்தில் அறைய அதை பார்த்த மீனாவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்த ஒருவன் அனன்யாவால் ஈர்க்கப்பட்டதை யாரும் கவனிக்கவில்லை மிஸ்டர் சுதாகர் இப்போ என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி பொங்கி வழிய நடிக்கிறாங்களே அதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறீங்களா என்ன அடிச்சு திட்டுனாங்களே அதுதான் நிஜம் கடந்த அஞ்சு வருஷமா இந்த நாட்டிலேயே நான் இல்ல அது ஏன்னு தெரியுமா you <laughs> அதோட எனக்கு ஒரு பையனும் இருக்கா அதுவும் எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இப்படி என்ன பத்தி எதுவுமே தெரியாம நீங்க எதுக்கு கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறீங்க என்ன கல்யாணம் பண்றதால உங்களுக்கு எதுவும் கிடைக்க போறது இல்ல வேணும்னா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கும் என்று யாரை பற்றியும் கவலைப்படாமல் படப்படவென பேச எல்லாரும் அமைதியாகவே நின்றிருந்தார்கள் அப்போது சுதாகர் மிஸ்டர் குணசேகரன் இங்க என்ன நடக்குது உங்க பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லவே இல்லையே என்னை ஏமாத்த பாக்குறீங்களா என்று கோபத்தில் சத்தமிட குணசேகரன் ஏதோ சமாளிக்க முயன்றும் முடியவில்லை

எனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் சரியா வந்து நிக்கிறா உண்மையாவே எனக்கு பிரச்சனை வரும்போது வந்து நிக்கிறானா இல்ல இவன் தான் எனக்கு உண்மையான பிரச்சனையா என்று மனதிற்குள் நினைத்தவள் தன்னையும் மீறி அவனை ரசித்தாள் அதே நேரம் சித்தார்த்தை பார்த்து சுதாகர் மிஸ்டர் சித்தார்த் நீங்க இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல என்று மிகவும் மரியாதையோடு பேச மற்ற அனைவரும் கூட அவனை பற்றியே பேசுகின்றனர் அதை கவனித்த அஞ்சலி இவன்தான் அன்னைக்கு அனன்யாவை ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு வந்தா இவனை பார்த்து ஏன் எல்லாரும் இவ்வளவு ஷாக் ஆகுறாங்க இவை என்ன அவ்வளோ பெரிய ஆளா என்று மனதுக்குள் கேட்கிறாள் விதி ஏன் எங்களை அடிக்கடி சந்திக்க வைக்குது என்று அனன்யாவும் சித்தார்த்தும் ஒரே சமயத்தில் நினைத்து கொள்ள அப்போது மித்ரன் அப்பா என்று மகிழ்ச்சியாக ஓடிவந்து சித்தார்த்தை அணைத்துக் கொள்ள பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள் சித்தார்த்தை அப்பா என்று அழைத்ததை யாராலும் நம்பவே முடியவில்லை இந்த சிறுவனின் அப்பா ஆசியா மற்றும் ஐரோப்பா அளவில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கும் சித்தார்த் என்று அதே சமயம் அனன்யாவிற்கோ அவனை எப்படிலாம் திட்டி பேசணும் என்பதுதான் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது அப்போது குணசேகரன் அனன்யா அருகில் வந்தவர் அனன்யா உன் குழந்தையோட அப்பா சித்தார்த் அபிமன்யுவா என்று கேட்க அனன்யாவிற்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை அதே நேரம் மித்ரனை கையில் தூக்கிய சித்தார் அனன்யாவிடம் வந்து நான் தான் உன்கிட்ட வெயிட் பண்ணுன்னு சொன்னேன்ல அதுக்குள்ள நீ ஏன் தனியா வந்த என்று கேட்டவன் அவள் கண்ணத்தை வருடி கொடுத்தான் அதே நேரம் சுதாகரை பார்த்து சித்தார்த் முறைக்க சுதாகர் சாரி சார் இவங்க உங்க வைஃப்னு தெரியாம இங்க வந்துட்டேன் சாரி சார் ப்ளீஸ் என் பிசினஸ் எதுவும் பண்ணிடாதீங்க என்று வேண்டுகோள் விடுத்து கிளம்புகிறான் அதே சமயம் குணசேகரன் அனன்யாவை மனதிற்குள் திட்டிக் கொண்டே இருந்தார் ஏனென்றால் குணசேகரன் சித்தார்த்துடன் பிசினஸ் செய்ய நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அனன்யாவிற்கு சித்தார்த்துடன் இப்படி ஒரு நெருக்கமான தொடர்பு இருந்தும் அவள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவரிடம் சொல்லவில்லை என்பதை நினைக்கும் பொழுதே அவருக்கு டென்ஷன் எகிறியது பின் அவர் சித்தார்த்திடம் பேசலாம் என்று போக அவன் கண்டு கொள்ளாமல் அனன்யாவின் தோளில் கை போட்டு போலாம் என்று அவளை வேறு ஒரு இருக்கைக்கு அழைத்து செல்கிறாள் அவனை விட்டு விலகிய அனன்யா நீங்க தான் நீ பணம் தான் இப்போ எனக்கு எவ்வளவு தரப்போற என்று கேட்க அனன்யா அவனை முறைக்கிறாள் அவனுக்கு அருகில் நின்றிருந்த மித்ரனை பிடித்து அனன்யா இழுக்க மித்ரனை விடாமல் பிடித்துக் கொண்டிருந்த சித்தார் அனன்யாவின் கையை பிடித்து ஹலோ மேடம் இங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அது வரைக்கும் இவன் கூட இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு சென்றான் அம்மா அப்பா எங்க போறாரு என்று மித்ரன் கேட்க மித்ரன் சித்தார்த்தை இந்த அளவுக்கு அப்பா என்று நம்புவதை பார்க்க அனன்யாவிற்கு கஷ்டமாக இருந்தது சித்தார்த் அவனுடைய அப்பா இல்லை என்பதை எப்படியாவது அவனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவனிடம் பேச வர அப்போது அஞ்சலி அந்த பக்கம் வருவதை பார்த்தால் அனன்யா அவளை பார்த்து முறைத்தபடி ஆமா நீ எதுக்கு இங்க வந்த கேட்க அஞ்சலி நல்லவள் போல் சும்மா உனக்கு போர் அடிக்கும் அதான் டைம் பாஸ்க்கு பேசலான்னு வந்த என்கிறாள் உனக்கு ஒண்ணு தெரியுமா ஒரு சமயத்துல உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும் சின்ன வயசுல இருந்து உனக்குதான் எல்லாமே கிடைக்கும் அப்பா கூட உன் மேலதான் அதிகமா பாசத்தை காட்டுவாரு அதோட பிரகாஷ் கூட ஓம் பக்கம்தான் இருந்தா அதா நான் உன்கிட்ட இருந்து இதெல்லாம் பறிக்கணும்னு நினைச்சேன் என்று அவள் சொன்னதை கேட்ட சிரிப்பு சிரிப்புதான் வந்தது ஏனென்றால் அஞ்சலியால் தான் அனன்யாவின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது ஆனால் நல்லவள் வேஷம் போடுகிறாளே என்பதை நினைத்து பார்க்க அவளுக்கு சிரிப்பாக தான் வந்தது உண்மைய சொல்லணும்னா பிரகாஷ் உனக்கு தான் உண்மையா இருந்தா நீ இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் தான் அவனோட கஷ்டமான டைம்ல கூடவே இருந்த அதனாலதான் மெல்ல மெல்ல ஏன் பக்கம் சாஞ்சிட்டான் என்று அஞ்சலி சொல்வதை கேட்க அனன்யாவிற்கு எரிச்சலாக இருந்தது போது நிறுத்து இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க என்று கூற அவளை மேலும் வெறுப்பேத்த எண்ணிய அஞ்சலி

பாஸ்ட பத்தி ஏதும் கவலை இல்லைன்னு அவர் வரைக்கும் நீ பிரகாஷ் லவ் அவருக்கு தெரிஞ்சா அவர் என்ன மாதிரி ரியாக்ட் என்று அஞ்சலி ஏன் இப்படி யோசித்து கொண்டிருக்கும் போதே கீழே விழுந்த அஞ்சலி ஏங்கா இப்படிலாம் பண்ற உனக்குதான் அவ்வளவு பெரிய பணக்காரர் கூட ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல அதுக்கப்புறமும் ஏன் பிரகாஷ் மேல ஆசைப்படுற இதெல்லாம் ரொம்ப தப்புக்கா என்று வேண்டுமென்றே சத்தமாக பேச அவள் பேசியது எல்லோரின் காதையும் எட்டியது அஞ்சலியை பார்த்து பாவப்பட்டவர்கள் அனைவரும் அனன்யா தான் எல்லா தவறும் செய்திருப்பாள் என்று பேச ஆரம்பித்தார்கள் தொடர்ந்த அஞ்சலி உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா நாங்க எல்லாத்தையும் கடந்து வந்து இப்போதான் புதுசா ஒரு வாழ்க்கையை வாழலாம்னு பார்த்தா நீ ஏன் அதையும் கெடுக்க பாக்குற உனக்கு நாங்க அப்படி என்ன கெட்டது பண்ணிட்டோம் என்று அவள் புலம்ப அனைவரும் அனன்யாவை திட்ட ஆரம்பித்தார்கள் அப்போது அங்கே வந்த பிரகாஷ் அஞ்சலி கீழே விழுந்து கிடப்பதை பார்க்கிறான் அனைவருக்கும் முன் தன் அம்மா கஷ்டப்படுவதை பார்த்த மித்திரன் ஏன் ஜித்தி எங்க அம்மா உங்களை தொடவே இல்ல நீங்களா கீழே விழுந்துட்டு நடிச்சு அவங்க மேல ஏன் பழி போடுறீங்க என கேட்க அனன்யாவிற்கு படபடப்பாகி கண்கள் எல்லாம் இருட்டி கொண்டு வந்து அப்படியே சரிந்தாள் கீழே விழுவதற்குள் ஒரு கதகதப்பான கரங்கள் அவளை தாங்கி பிடித்தது அனன்யாவை தாங்கி பிடித்திருந்த சித்தார்த் அஞ்சலியை பார்த்து முறைத்தான் அதைக் கண்ட அஞ்சலி அவனிடம் என்ன தப்பா நினைக்காதீங்க என் அக்காவும் பிரகாஷும் ஒன்னாதான் வளர்ந்தாங்க அதோட லவ் கூட பண்ணாங்க என்று சொல்ல அதை கேட்ட சித்தார்த் கோவப்படுவான் என்று நினைக்க அதற்கு மாறாக பிரகாஷை மேலும் கீழுமாக பார்த்தவன் நக்களாக என்ன மாதிரி ஒருத்தன் கூட இருக்கும்போது அவ அவை யாரோ ஒருத்தனை பார்க்க போறா என்று கேட்கிறான் அவன் சொன்னதை கேட்ட அஞ்சலிக்கு மூக்கு உடைந்தது போல இருந்தது மித்திரனை கையில் தூக்கி கொண்டு அனன்யாவை கைத்தாங்களாக அழைத்துச் சென்றான் சித்தார் அனன்யா கண்ணை திறந்து பார்க்கும்போது அவள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாள் அந்த நிலையிலும் தன் மகனை நினைத்து திரும்பி பார்க்க அங்கே குணசேகரன் அமர்ந்திருந்தார் அவள் மயங்கி விழும்போது அவர் அங்கிருந்ததாக ஞாபகம் இல்லை என்றாலும் அவரிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள் தன் மகள் படும் அவஸ்தியை பார்த்தும் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் ஆமா உனக்கு சித்தார்த் அபிமன்யூக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்க தன்னுடைய இந்த நிலைமையிலும் அப்பா எந்த அளவுக்கு யோசிக்கிறார் என்பதை நினைத்த அனன்யாவின் இதயம் வலித்தது அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அவள் மித்திரனை தேட அவன் இங்க இல்ல அஞ்சலி கூட சாப்பிட அனுப்பியிருக்க இப்ப சொல்லு உனக்கு சித்தார்த் அபிமன்யுக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்டார் அதை கேட்டு கடுப்பான அனன்யா இப்ப அதை கேட்டு என்ன பண்ண போறீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு உங்களுக்கு இல்லைன்னு இல்லேன்னு தெளிச்சு விட்டுட்டீங்களே பின் தொடர்ந்த அனன்யா பிடிச்ச மாதிரி இருக்க இரு இல்லாட்டி கிளம்பி இரு என்கிறார் சிறிது நிதானித்த அனன்யா கொஞ்சம் பெட்டரானதும் மித்துவை கூட்டிட்டு கிளம்பிடுற எங்க அதற்கு குணசேகரன் இங்க பாருமா நீ போறதுன்னா தனியா போ மித்ரன் இந்த வீட்டு வாரிசு அவன் எங்க கிட்டதான் வளரணும் மாதிரி ஒரு அம்மா கிட்ட விட அவன் எங்க கூட வளர்ந்தாதான் ஒழுக்கமா வளர்வான் என்கிறார் முதல்ல என் குழந்தைய பார்த்தப்ப அவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னாரு இப்போ சித்தாத்தோட வாரிசா இருக்கலான்னு தோணுதுக்கு அப்புறம் மித்ரனை இவர் கூடவே வச்சுக்க பாக்குறாரு இவரால மட்டும் எப்படி இப்படி மட்டமா யோசிக்க முடியுது ச என்று நினைத்தாள் அனன்யா அனன்யாவிற்கு ஒரே நம்பிக்கை தான் அவன் மட்டும்தான் அவளின் கஷ்டம் சந்தோஷம் அனைத்திலும் உடனிருந்தவன் அப்படிப்பட்ட மகனை இழக்க விரும்பாமல் என்னால என் மகனை இங்க விட முடியாது எனக்கு அவன் வேணும் எங்க அதை கேட்ட குணசேகரன் அப்ப நீ அவனை தாராளமா கூட்டிட்டு போலாம் ஆனா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு உதவி பண்ணி ஆகணும் என்று கொக்கி வைத்தவர் முகத்தில் ஒரு வில்லத்தனமான புன்னகை தோன்றியது அதை பார்த்ததும் அனன்யாவிற்கு அவர் ஏதோ வில்லங்கமாக கேட்கப் போகிறார் என்று புரிந்தது குணசேகரன் என்ன அப்படி வில்லங்கமாக கேட்டார் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் ரகசிய ஸ்நேகிதனின் தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்